ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மகாபெரியவா நிறைய நமக்காக அருளுரைகள், நிறைய ஸ்லோகங்கள், அதாவது பெரிய பெரிய ஸ்லோகங்களெல்லாம் இவாளால் சொல்ல முடியாத, எல்லாரும் வேலைக்கு போகிறா, இதுகள் கஷ்டப்படப்படாது. ஆனால் இவாளுக்கு புண்ணியமும் கண்டிப்பாக வரணும், இவா சந்தோஷமாக ஸ்லோகங்கள் எல்லாம் ஜபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஸ்லோகங்களை நமக்கு ஏற்ற மாதிரி இதை சொன்னாக்க அந்த 1000 ஸ்லோகம் இல்லை 500 ஸ்லோகம் அந்த பெரிய 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஓடும் பத்தியாளா நம்மளுக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக முழுசாக சொன்ன புண்ணியம் நமக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்லோகங்களை அவர் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கார். அப்படி பார்க்கும்போது லலிதா சகஸ்ரநாமம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் 1000 ஸ்லோகங்கள் இருக்குது. அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரே ஒரு 7 லைன்லேயே அவர் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அந்த மாதிரி சொல்லிட்டு இதை நம்ம காத்தாலையோ இல்லை சாயங்காலமோ சொன்னாக்க அந்த 1000 ஸ்லோகங்களும் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதே மாதிரி கந்தசஷ்டி கவசம், அதுவும் பெருசு, அதை ஆன் பண்ணி விட்டோம்னா அது உங்களுக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே ஓடும் இல்லையா? அதனால அதையும் நம்ம உங்களுக்கு நான் அதையும் அடுத்த பதிவில் உங்களுக்கு நெக்ஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும்போது நான் சொல்கிறேன். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம், அதுவும் ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம மதஸ்துல்யம் ராமநாம வரானனே, இதை 3 வாட்டி சொல்லியாச்சுன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரே ஒரு லைனை மட்டும் சொன்னால் போதும், அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்ன பலன் ஃபுல்லாக கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இதை நான் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போது இந்த இதில் இருக்க பற்றியெல்லாம் இந்த லலிதா சகஸ்ரநாமம் அதை வந்துட்டு அந்த 7-8 வார்த்தைகள் அவளை பற்றி அவளுடைய நாமாக்கள் அது எல்லாமே அதை வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதுலேயும் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு நானும் சொல்கிறேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் ஒரு நாளைக்கு 5 தடவை இல்லை 7 தடவை சொல்லியாச்சுன்னா அந்த 1000 ஸ்லோகத்தையுமே 7 தடவை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், எவ்வளோ பெரிய நல்ல காரியம் பார்த்தலாம் நீங்கள். ஸோ நம்ம கார்த்தால காலங்கார்த்தால இல்லை கார்த்தால 5:30 மணிக்கெல்லாம் எழுந்திருக்க முடியலன்னே வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி 7 மணி 8 மணிக்கு மேலே நீங்கள் டியூட்டிக்கு போகிறீங்கன்னாக்கா ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அழகாக உக்காந்துட்டு இந்த 10 நாமாக்கள் 11 நாமாக்கள் அழகாக நீங்கள் சொன்னேன்னாக்கா 1000 ஸ்லோகங்கள் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எப்போவுமே நம்ம தரையில் உட்காந்துட்டு ஜபிக்கப்படாது. என்னவாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லை ஒரு பேப்பரோ இல்லை ஏதோ ஒரு சட்டையோ துணியோ என்னத்தையாவது ஒன்று தரையில் விரிச்சுக்கிண்டு அதில் தான் நம்ம உட்காரணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு சொன்ன பலன் புண்ணியம் எப்போவுமே முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாள். தெரியாதவாளுக்காக தான் நான் சொல்கிறேன். நம்ம எப்போவுமே விளக்கை ஏற்றிட்டு சாமி ரூம்லேயோ இல்லை எப்போவாவது கீழே உட்காந்துட்டு கொஞ்ச நாள் நின்றுக்கிட்டே ஸ்லோகத்தை சொல்லிட்டு போயிடுறோம்னா அது வேறு விஷயம். கீழே உட்காந்துட்டு பொறுமையாக ஜபிக்கிறோம் அப்படின்னாக்க ஒரு துணியோ அந்த காலத்துல எல்லாரும் கட்டையில் உட்காந்து பார்த்தாளா, அந்த மாதிரி ஒரு துணியோ இல்லை பேப்பரோ இல்லை பிளாஸ்டிக் கவரோ ஏதோ ஒன்று அதில் விரிச்சுக்கிண்டு அது மேலே உட்காந்துட்டு தான் நம்ம பகவானை எப்போவுமே ஜபிக்கணும். ஸோ இந்த இனி மேலே பண்ணுறவா இந்த மாதிரி பண்ணுங்கோ. லலிதா சகஸ்ரநாமம். ஓம் ஸ்ரீ மாத்ரை நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசூதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசமார ரமாவணி சவ்யதக்ஷண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாட்சகிங்கரி பூதகமலா கோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்கிய ரூபிணியை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இதை நீங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக 1000 ஸ்லோகங்கள் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நன்னா இருங்கோ எல்லாரும்.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசூதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசமார ரமாவணி சவ்யதக்ஷண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாட்சகிங்கரி பூதகமலா கோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்கிய ரூபிண்யை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இதை நன்னா சொல்லுங்கோ, நல்லதே நடக்கும்.